ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி இப்போ அமெரிக்காவில் விசா இஷ்யூ வந்து போய்கிட்டு இருக்கே, மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்னு அஹ், பலர் வந்து ஹெச் ஒன் பி விசாக்கு எதிராகவும் அதுக்கப்புறம் ஓபிடி விசாக்கு எதிராகவும் வந்துட்டு ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இருக்க டைமில் நான் யூஎஸ்ஏக்கு படிக்க வரலாமா அப்படின்னு ஒ- நிறையா பேருக்கு வந்து கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து யூஎஸ்ஏக்கு படிக்க வந்தேன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் ஆகுன்றாங்களே, இந்த மாதிரி நான் வந்து அவ்வளோ காசை கொடுத்துட்டு படிச்சுட்டு என்னால் வந்துட்டு ஏர்ன் பண்ண முடியுமா அப்படின்றதும் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான இந்த ஒரு வீடியோ தான் இது. ஸோ பேசிக்காக யூஎஸ்ஏக்கு இந்த மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் இந்த மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் ஓபிடி விசா தரக்கூடாது, அப்படின்னா இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஹெச் ஒன் பி விசா தரக்கூடாது அப்படின்னுட்டு இருந்தாங்க. பட் இந்த லாஸ்ட் டூ வீக்ஸாக பார்த்தது வரைக்கும் என்ன ரிசல்ட் இருக்குது அப்படின்னா, ட்ரம்ப் வந்துட்டு இது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, நான் ஹெச் ஒன் பி விசாக்கு சப்போர்ட் பண்ணுவேன் தான் அப்படின்ட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஓபிடிக்கு விசாக்கு எதிராக நோ நோன்னு சொன்னாலும் யாருமே எதுவும் அதுவும் வந்துட்டு எதுவும் கன்சிடரேஷன்லாம் இல்லை, அதுவும் வந்துட்டு கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ அந்த இஷ்யூ வந்துட்டு இப்போதைக்கு பார்த்தா எதுவும் இருக்க மாதிரி தெரியல. ஸோ அந்த ஒரு இஷ்யூ வந்துட்டு சால்வ் ஆயிடுச்சு. அடுத்த ஒரு இஷ்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது நிறைய பேர் கேட்டிருந்தது என்னென்னா, ஃபார்ட்டி லேக் ஆகுதுன்றாங்களே, ஃபிஃப்டி லேக் ஆகுதுன்றாங்களே, இது உண்மையா, இல்லைனா நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். இப்போ எனக்கு நான் வந்து எவ்வளோ செலவு பண்ணியிருந்தேன் அப்படின்னா, என்னோட டோட்டல் டியூஷன் ஃபீ வந்து ஓவராலாக நான் லோன் தான் ஃபுல்லுமே வந்துட்டு நான் லோன் தான் எடுத்திருந்தேன். அந்த ஃபுல் லோனுக்கு வந்துட்டு எனக்கு ஃபோர்டீன் லேக்ஸ் வந்துட்டு நான் லோன் எடுத்திருந்தேன். இந்த ஃபோர்டீன் லேக்ஸும் எனக்கு எதுக்காக எடுத்திருந்தேன் அப்படின்னா, என்னோட ஃபஸ்ட்டு டூ செமஸ்டருக்கு eight thousand five hundred dollar eight thousand five hundred டாலர்னு ரெண்டு செமஸ்டருக்கு ஃபீஸ் கட்டுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கு மட்டும்தான் எனக்கு தேவையும் பட்டுச்சு. ஸோ என்ன ப்ரோ எல்லாருமே ஃபார்ட்டி லேக்ஸ் சொல்கிறாங்க, ஏன் உங்களுக்கு மட்டும் இவ்வளோ கம்மியாக சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் நார்மலாக ஒரு ரெண்டு செமஸ்டர் படிக்கிற வரைக்கும் யூஎஸில் வந்துட்டு நீங்கள் வேலைக்கு, அதாவது இன்டர்ன்ஷிப் மாதிரி எங்கேயும் போக முடியாது. பட் ஆனால் இந்த ரெண்டு செமஸ்டர் முடிச்ச அப்புறம் உங்களுக்கு வந்து இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துட்டு கிடைக்கும். இந்த இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் வர ரெண்டு செமஸ்டர், அதாவது third semester and fourth semester, அப்படி இல்லைன்னா சிலர் வந்துட்டு தேர்ட் செமஸ்டரோட முடிச்சுக்கணும் அப்படின்னு பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தேர்ட் செமஸ்டர்லேயே முடிச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கான காசு, அடுத்த செமஸ்டருக்கு பே பண்ணுறதுக்கு தேவைப்படுறதுக்கு தேவைப்படுற அளவுக்கான காசு வந்து உங்களுக்கு அப்பயே சேர்ந்துரும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டாவது ஒரு இன்டர்ன்ஷிப்பும் பண்ணலாம். சிலர் அண்டு ஏன் இன்க்ளூடிங் மீ, நானுமே வந்து ரெண்டாவது இன்டர்ன்ஷிப்பும் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி ரெண்டாவது இன்டர்ன்ஷிப்பும் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஃபஸ்ட்டு செமஸ்டரில் வாங்கின காசை கூட நீங்கள் திருப்பி அப்பயே கூட லோன் அடைக்கவும் முடியும். அஹ் இதுக்கான வாய் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நிறையாவே இருக்குது. ஸோ இது வந்து என் காலேஜில் ஃபீஸ் ரொம்ப கம்மி.
இதே இதுவே சில காலேஜஸ்க்கு நீங்கள் போகிறீங்க, இல்லை கலிஃபோர்னியா மாதிரி படிக்க போகிறீங்க அப்படின்னா அப்போ வந்து உங்கள் காலேஜ் ஃபீஸே அதிகமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்கள் காலேஜ் ஃபீஸ் வந்துட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்பயுமே உங்களால் அதுக்கப்புறம் வர தேர்ட் செமஸ்டர் இல்லைன்னா ஃபோர்த்து செமஸ்டரோட ஃபீஸை வந்துட்டு கட்ட முடியும், கட்ட முடியாமல் போயிடாது. இப்போ உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடச்சி நீங்கள் அந்த காலேஜ் ஃபீஸை கட்டுறீங்க, இல்லைனா உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்கிது அப்படின்னாலே உங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். இன்கேஸ் let's say நீங்கள் வந்து உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைக்கல, நான் படிச்சுட்டேன், எனக்கு ஐம்பது லட்சம் கடன் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு இப்போ ஜாப் கிடச்சிருச்சு அப்படின்னா மினிமமாக நீங்கள் எடுத்திருக்க கோர்ஸை பொறுத்து, இப்போ ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா இசியில் விஎல்எஸ்ஐ இண்டஸ்ட்ரியிலையோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு எழுபதுலேருந்து எண்பது லட்சத்துக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான சம்பளம் எடுத்துக்கிட்டிங்கனாலே ஒரு செவன்ட்டி டு எயிட்டி லேக்ஸ் வந்துட்டு உங்களுக்கு சேலரி வரும். இந்த ஒரு எழுபது லட்சம் சம்பளம் வருது அப்படின்றப்ப நீங்கள் வாங்கின லோனை கட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு வருஷம் டைம் தான் தேவைப்படும். அதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களால் கட்டிட முடியும். இதுதான் வந்து நார்மலாக யூஎஸில் இருக்க ஒரு உண்மையான விஷயம். இதுக்கு மேலே நீங்கள் கார் வாங்குறீங்க இல்லை வீடு வாங்குறீங்க எதுனாலுமே உங்களால் கண்டிப்பாக மேனேஜ் பண்ணிட முடியும். மேனேஜ் பண்ண முடியாத அளவுக்கு காசு வந்துட்டு செலவாகாது. ஸோ it should be கண்டிப்பாக உங்களுக்கு போதுன்ற அளவுக்கு இருக்கும். பட் ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இங்கே வந்த அப்புறம் ஒழுங்காக படித்து ஒரு இன்டர்ன்ஷிப்பை வாங்குறதும் மொத மொத ஒரு வேலைக்கு நம்ம போகிறதும் தான் ரொம்ப ரொம்ப க்ரூஷியலாக இருக்கும். இதுக்கு தேவைப்படுற ரெஸ்யூமை ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைனா வந்து கவர் லெட்டர் ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைனா அதுக்கான ப்ரிப்பரேஷனாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து லிங்க்டின் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அண்டு என்கிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் என் லிங்க்டின் ஐடி கீழே கொடுத்துருக்கேன், அதை வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்டு மற்ற ஏதாவது கொஷின்ஸ் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்துட்டு கமெண்ட்டை லீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்டை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். அண்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.